வணக்கம் சவுக்கு மீடியா நேயர்களே. என்னடா அரசியல்கிட்ட வராமல் சும்மா தனியாக ஒரு வீடியோ போட்டு பேசிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு பல பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு. அந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் விவரிக்கிறேன். ஏன்னா சாராலையும் வந்து சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நாங்கள் ஏன் வந்து சோழ வரல அப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். நானும் மேமும் எங்கே போனீங்க, எங்கே அரசியல்ல வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டீங்க. சாரும் கூட வேலையை விட்டு ஓடி போயிட்டாங்க ரெண்டு பேரும், பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பயந்துக்கு ஓடல, எங்கள் வேலையை விட்டும் போகல. அதாவது அரசு தரப்பில் வந்துட்டு சாரோட இடைக்கால ஜாமீனை வந்துட்டு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதியரசர் வேலுமுருகன் அவர்களும் இன்னொரு நீதியரசரும் சேர்ந்து அந்த டிவிஷன் பெஞ்ச் வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதாவது சாரு வந்துட்டு கோ அக்யூஸ்டு கூட பேசவே கூடாது, அது ஃபோன் மூலியமாகவா இருக்கட்டும், நேராக இருக்கட்டும், தேர்டு பார்ட்டி மூலியமாகவா இருக்கட்டும், யார் மூலியமாகவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் எங்களால் 3 பேராலையும் ஒரே சோலோ உட்காந்து பேச முடியல. வேறு எந்த காரணமும் கிடையாது. அப்புறம் உங்களுக்கே தெரியும், முன்னாடி வந்துட்டு நீ விசாரணை கூப்பிட்டாங்க. விசாரணை கூப்பிட்டு அந்த 94,000 ரூபா மேட்ரு எனக்கு எவனா அனுப்பி விட்டுவிட்டு சாரு மிரட்டி வாங்கினாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த 94,000 ரூபா அந்த கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸில் விசாரணை கூப்பிட்டு உன் பேரில் சொத்து இருக்கா, பாட்டி பேர் என்ன, உங்கள் தாத்தா பேர் என்னன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு தாத்தா பாட்டி உங்கள் பேர் பின்னாடிலாம் வந்துட்டு ஜாதியை சேர்த்துருப்பாங்க. அதை உங்க கணிச்சுக்கிட்டு உங்கள் தாத்தா பேர் சொல்லு, உங்கள் பாட்டி பேர் சொல்லுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு பிசிஆர் ஆக்டை ஏன் மேலே போட்டு விட்டாங்க. நான் என்ன பாவம் பண்ணி என் மேலே பிசிஆர் ஆக்ட் போட்டு விட்டீங்க? SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்துட்டு என் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு எனக்கு ஜாமீனே கிடையாது. அதாவது முன்ஜாமீன் கிடையாது, ஜாமீன் இருக்கும், முன்ஜாமீன் கிடையாது. குறைஞ்சது வந்துட்டு ஒரு 6 மாதமாவது ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது SC/ST act அந்த 94,000 ரூபா கேஸு, இந்த 2 கேஸ் எனக்கு தெரியும். எனக்கு தெரியாமல் எத்தனை கேஸ் போட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கே தெரில. இனிமேல் தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10க்கு மேற்பட்ட எஃப்ஐஆர் என் மேலே போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்குற எல்லாத்து மேலேயும் எஃப்ஐஆர் இருக்கான். அதாவது வேறு ஒன்றும் இல்லை, அடிக்கடி ஷோ யாரெல்லாம் பண்ண வராங்களோ அவங்க பேர்லாம் சேர்த்துருவாங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபஸ்ட்டு A1 sir, A2 வந்துட்டு மேமு, A3 நான் மற்றும் சவுக்கு மீடியா குழுவினர்னு போட்டு வச்சுக்கிடுவாங்க. அடுத்து யாரெல்லாம் வந்து ஷோ பண்ணுறாங்களோ அவங்க பேர்லாம் சேர்த்துறது, நீங்களும் குற்றவாளியாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளீர்கள்னு சொல்லிட்டு விசாரணைக்கு வாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டுருவாங்க. இப்படி தான் சார் சொல்கிறாருல, ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி விசாரணை கூப்பிட்டவங்க தான் ஓடி போனவங்க எல்லாருமே வந்துட்டு. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை கூட வந்து சாரால் சொல்ல முடியாது, உங்கள் கேஸை பற்றி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வேளை சார் பேசினார்னா நீங்கள் நீதிமன்றத்தெலாம் அணுக தேவையில்ல, காவல்துறை நீங்களாவே கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. நல்ல வேளைக்கு நீதி வந்து செத்து போல, நீதி உசுரோட தான் இருக்குது. நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு உங்கள் உடல்நலத்தை நாங்கள் கருத்தில் கொண்டோம், கருத்து சுதந்திரத்துக்கு வந்து எதிரானவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு சாருக்கு பெயிலை கேன்சல் பண்ணாமல் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரியான நீதிபதிகள் இருக்க வரைக்கும் நீதியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாகாது. இந்த அதிகாரிகளோட அராஜகம் என்னைக்கு எடுபடாது அப்படின்றதையும் இந்த அதிகாரிகள் புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது என்னோடய ஃபோன் நம்பரு, மேமோட ஃபோன் நம்பரு, ஹரிஸ்னு ஒருத்தர் ஒரு சோழ புதுசாக வந்தார் பார்த்தீங்களா, அவரோட ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. சரி, நாங்கள் தான் அரசியல்கிட்ட பண்ண முடியாது, கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரா நீ என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் எப்படியாவது அரசியல்கிட்ட பண்ணியே தீருவேன், சவுக்கு மீடியா வந்து தொடர்ந்து செயல்படுன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு தன்னம்பிக்கையோட தொடர்ந்து வந்துட்டு வேற ஆளை வச்சு பண்ணியிருந்தார். ஹரிஸ்ன்ற ஒருத்தர் இருந்தாரா, முன்னாடி வேலை பார்த்தவர் அவர். அதாவது நாங்களாம் வந்து முன்னாடி ஷோ முன்னாடி வேலை பார்ப்போம், அவர் கொஞ்சம் பின்னாடி வேலை பார்ப்பார். அவர் ஹரிஸை வச்சு ஷோ பண்ணார். அப்புறம் பைக் பிரசாந்த் அவர்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரெண்டு பேரும் சோலோ உட்காந்தாங்க. ஹரிஸ் அவர்கள் உட்காந்த 2 நாளுக்கு அப்புறம் அவருக்கு சம்மனு, விசாரணைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அது என்ன கேஸுண்டா, அந்த ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் சுற்றிக்கிறார் பாருங்க, அந்த அவர் கொடுத்தாருல ஒரு புகார், அந்த புகார் கீழே நீங்களும் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளீர்கள்னு சொல்லிட்டு அவருக்கு ஹரிஸை விசாரணை கூப்பிட்டாங்க. முதல் நாள் போயிட்டு வந்தார். மறுபடியும் அடுத்த நாள் விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் இன்றைக்கி அவரை நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. காவல்துறை வந்துட்டு என்ன நீ எவ்வளோ பண்ணாலும் ஷோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இந்த காவல்துறை வந்துட்டு என்னடா உங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நீ வீடியோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பைக் பிரசாந்த் அவர்களுக்கு சம்மனு, அதே போன்று கேமராமேன வேலை பார்த்த ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு சம்மனு. இப்படி தொடர்ந்து சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே சம்மன் கொடுத்துட்டு வராங்க. ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போய் கைது நடவடிக்கையிலையும் காவல்துறை இறங்கியிருக்காங்க. இனிமேலே வீடியோ வருமா அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. இதற்கு நடுவில் வந்துட்டு போய் நாங்கள் தங்கியிருந்த வீட்டு ஓனரை போயிட்டு எதுக்கு வீடு கொடுத்தீங்க, வீடை காலி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஓனரை போய் மிரட்டுறாங்க. அதேமாதிரி வீடு வேலை முடிஞ்சு பைக் பிரசாந்த் அவர்கள் போனார்னா அவரை பின்தொடர்ந்து போகிறதா இருக்கட்டும். உண்மையிலே சொல்கிறேன், காவல்துறை வந்துட்டு இந்த பாதுகாப்பை தமிழ்நாடு முழுக்க நீங்கள் தந்திருந்தீங்கன்னா கொலை குற்றங்கள் அரங்கேறி இருக்காது, பாலியல் பலாத்கார சம்பவங்கள் அரங்கேறி இருக்காது. அதை விட்டுவிட்டு சவுக்கு மீடியா பின்னாடியே மாலா மாலா மாலான்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திட்டு வரீங்க. நாங்கள் என்ன பண்ணோம்? அரசாங்கம் பண்ணக்கூடிய தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டி பேசுகிறோம். வேற என்ன பண்ணோம் நாங்கள்? Account freeze, phone number block. இப்போ ஃபஸ்ட்டாவது சம்மன் கொடுத்து தினந்தோறும் இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டெய்லி சம்மன் கொடுத்து ஒவ்வொருத்தராக விசாரணை கூப்பிட்டு இருந்தீங்க. அப்படியும் நாங்கள் நீங்கள் 11 மணிக்கு விசாரணை கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் 8 மணிக்கு வந்து ஷோ பண்ணி போட்டோம். இப்போ ஒரு பட்சம் மேலே போய் நீங்கள் ஷோ பண்ணி போடுறீங்களான்னு சொல்லிட்டு கைது நடவடிக்கையில் இந்த காவல்துறையும் இந்த திமுக அரசு இறங்கிட்டாங்க. இருந்த போதும் கூட சவுக்கு மீடியாவில் பின்னாடி இருக்க எல்லாரையும் வாடா நீ ஆங்கர்ரா, புது ஆங்கர்ரா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு எல்லாத்தையும் பேச வச்சு சவுக்கு மீடியா தொடர்ந்து செயல்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பண்ணார். ஆனால் சாரு வந்துட்டு நாங்கள் கைதாகிறத விரும்ப மாட்டார். அதனால் இனிமேல் வீடியோ வருமா அப்படின்றதே தெரில. எனக்கு தெரிஞ்சு சவுக்கு மீடியாவில் இனிமேல் வீடியோ வராதுன்னு நினைக்கிறேன். இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும். நீங்கள் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. சவுக்கு மீடியாவுக்கு நடந்துக்கிற அராஜகத்தை மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நிச்சயமாக இந்த திமுக அரசுக்கு 2026 தேர்தலில் மக்கள் தக்கம் பாட புகட்டுவாங்க அப்படின்றத நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.